அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ரேகா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இந்த மாதிரி பல்லாவரம் எம்எல்ஏவோட மருமகள் மெர்லின் வந்து தன்னை வந்து சித்திரவதைப்படுத்தினதாகவும் கொடுமைப்படுத்தினதாகவும் தனக்கு வந்து சூடு வச்சதாகவும் தன்னை வந்து பார்த்தீங்கன்னா மிளாப்பொடி கலந்த தண்ணியை வந்து குடிச்சதாகவும் அவங்க வீட்டில் வேலை பார்க்கும்போது அவ்வளோ சித்திரவதை வந்து என்னை வந்து பண்ணாங்க, அவங்கள வந்து என்னை ஜாதி ரீதியாக வந்து தீண்டாமல் பார்த்தாங்க அப்படியெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா பல குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லிச்சு இல்லையா. நம்ம கூட அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ரேகாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம். ரேகா வந்து உண்மையாலுமே ஒரு கொடுமையை அனுபவிச்சிருக்கு. ஏன்னா அவங்க காட்டின அந்த கையில் இருக்க காயம், தலையில் இருக்க காயத்தெல்லாம் பார்த்துட்டு உண்மையாலுமே வந்து மெர்லின் வந்து இந்த ரேகா வந்து அவ்வளோ தூரம் துன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்மளாம் நம்பணும். ஆனால் இப்போ ஒரு நியூஸ் என்ன வருது அப்படின்னா, அதுவும் ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படிங்கிற அந்த சேனலில் ரெண்டாவது அவங்க என்ன ஒரு இது வந்து வெளியிட்டிருக்காங்க, ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து அப்பட்டமாக தெரியுது இந்த மெர்லினும் ரேகாவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சாம் தேதி கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா மெர்லின் வந்து ரேகாவோட வீட்டில் விட்டுருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேகாவுக்கு எந்த காயம், உடலில் வந்து எந்த காயமும் இல்லை. திடீர்னு பதினெட்டாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இந்த வீடியோ பேசும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காயங்கள் வருது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகத்துக்கு இடமாக ஒரு இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்த்டே கொண்டாடுற வீடியோ இருக்குது. தீண்டாமல் அப்படின்னா எப்படி வந்து ரெண்டு பேரும் கட்டிப்பிடிக்க கட்டி பிடிப்பாங்க? ரெண்டு பேரும் அழகாக வந்து கட்டி பிடிக்கிறாங்க. பாஞ்சாம் தேதி வரையும் அந்த பாப்பா மூஞ்சியில் எந்த விதமான காயம் அடியோ எதுவுமே கிடையாது. வீட்டில் கொண்டு போய் விட்டுருக்காங்க. அப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதில் வந்து ஏதோ ஒரு பின்புலம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தமிழர் சங்கம் அந்த ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்மளுக்கு பார்த்துட்டு பகீர்னு இருந்துச்சு, என்னடா இது, அப்போ அந்த பெண்ணு ஒரு வேளை வந்து தப்பாக சொல்கிறாங்களா, இல்லை வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீண்டாமல் சொன்னாங்க, தீண்டாமல் கிடையாது, தீண்டாமல் இருந்திருந்தால் எப்படி அவங்க வந்து கட்டி பிடிச்சிருப்பாங்க, வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி சித்திரவதை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பதினஞ்சாம் தேதி வரை உடம்புல எந்த காயமும் இல்லை, கொண்டு போய் விட்ற வரை எந்த காயமும் இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு காயம் வருது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இது ஏதோ ஒரு பின்னணியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து திமுக வந்து பிடிக்காது, அது வேறு விஷயம். ஆனால் உண்மை எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இல்லைன்னா இதை வச்சு பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து அரசியல் பண்ணக்கூடாது, அரசியல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியல் வந்து நம்ம பண்ணக்கூடாது. உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஐந்தாம் தமிழர் சங்கம் அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து புரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.